Friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இந்த மெத்தடில் நீங்கள் மஞ்சள் பொடி அரைச்சிங்கன்னா கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலையே இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிங்கன்னா ரெண்டு வருஷம் ஆனாலும் வண்டு பூச்சி புழு எதுவுமே வராது. இதே மாதிரி மஞ்சள் மஞ்சள் வாங்கி நம்ம காய போட்டு அரைச்சோம்னா அப்படியே இருக்கும். நமக்கு நல்ல ஒரு நம்ம வீட்டிலே நம்ம அரைச்சி நம்ம கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலே நம்ம செய்கிறதுனால நம்மளுக்கு சுத்தமாகவும் இருக்கும், நம்மளுக்கு நிறையா நாட்களும் வரும், நம்மளுக்கு காசு ரொம்ப சேவிங்ஸ் ஆகும். நான் வந்து ஒரு கிலோ மஞ்சள் எடுத்துக்கிட்டேன். அதை நான் வந்து தட்டுனதை உங்கள்கிட்ட நான் வீடியோவாக எடுக்கலை. இதே மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி தான் காய போடணும். எதுக்குன்னா வந்து நம்ம க தட்டி காய போட்டால் தான் நம்மளுக்கு வந்து நல்லா காயும் அந்த மஞ்சள். நம்மளுக்கு ரெண்டு வருஷம் ஆனாலும் இந்த புழு வண்டு எதுவுமே நம்மளுக்கு பிடிக்காது. இதை வந்து நான் குறைஞ்சது ஒரு நாலு அஞ்சு நாள் இதை வந்து காய போட்டேன். இது ஃபஸ்ட்டு நாள். இதே மாதிரி ஃபஸ்ட்டு நாளே வந்து நான் வந்து தட்டி தான் காய போட்டேன். இதை தட்டி காய போட்டால் தான் நம்மளுக்கு நல்லாவே காயும் இந்த மஞ்சள். அது மாதிரி தட்டி காய போட்டுக்கோங்க. இதே மாதிரி மெத்தையில் நம்ம வந்து நல்லா மெத்தையை வந்து நல்லா சுத்தமாக கூட்டிட்டுன்னா நம்ம வெறும் தரையில் போடலாம். நல்லா வெயிலாக இருக்கும் போது போட்டிங்கன்னா இது நல்ல வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து நாலு நாள் அஞ்சு நாள் நீங்கள் வந்து நல்லா காய போட்டு அரைச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து வருடம் ஆனாலும் நம்மளுக்கு கெட்டு போகாது. அடுத்த நாள் இதே மாதிரியே காய போட்டு எடுத்துக்கோங்க. சாயங் சாயங்காலம் ஈவினிங் ஆயிடுச்சு. நம்ம இதை அள்ளி எடுத்துட்டு வச்சுருவோம். அதே மாதிரி அடுத்த நாள் வந்து இதே மாதிரியே ரெண்டு நாள் நான் வந்து காய போட்டு எடுத்தேன். ரெண்டாவது நாளும் காய போடுவோம். நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட நாலு நாள் நான் காய போட்டேன். ரெண்டு நாள் மட்டும் எடுத்திருக்காங்க வீடியோவாக. அடுத்த நாளும் இதே மாதிரி நம்ம காய போட்டு எடுத்துக்குவோம். இதை நம்ம வந்து மிஷினில் கொடுத்து நம்ம இதை வந்து அரைக்க வேண்டியதான். இதே மாதிரியே நல்லா காயணும். நல்லா கல கலன்னு, பொதுவாக வந்து மஞ்சள் வந்து கலகலன்னு தான் இருக்கும். இருந்தாலும் அது ஒரு சவுண்டாக கிடைக்கும் நமக்கு. காய போட்டு நம்ம இதை எடுத்தாச்சு பாருங்கள். இதுதான் நல்லா கரெக்டான பக்குவம். இதை வந்து நம்ம இதை வந்து மிஷினில் கொடுத்து நம்ம இதை வந்து அரைக்க வேண்டியது தான். அப்படியே நம்ம வந்து கொண்டுட்டு போகிற நம்ம வாளியில் கொட்டி கொண்டு நம்ம இதை வந்து மில்லில் கொடுத்து நம்ம அரைச்சிட வேண்டியது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், ஹாசிப்பு தான் இதை கொண்டு போய் அரைக்க போகிறாப்புல. இதை போய் போய் அரைச்சிட்டு வாடா தம்பின்னு சொல்லவும் அவனே போய் அரைச்சிட்டு வந்துடுவான். போய் மில்லில் கொடுத்தோன்னா அரைச்சோன்னே பாருங்கள் எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்காங்கன்னு. நல்ல ஒரு நம்மளுக்கு தரமான மஞ்சள் பொடி ரெடி ஆயிடுச்சு. வருடம் ஆனாலும் கெட்டு போகாத மஞ்சள் தூள் ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் அரைச்சி பார்த்து எனக்கு கமெண்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் S T M VLOGS சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends.